ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் மார்ச் இருபத்தொன்றாம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி எபிசோட் ஆரம்பத்தில் பாக்யாவில் கிச்சனில் இருக்கும்போது ராதி அவங்கக்கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்யா என்னன்னு கேட்க, உங்களுக்கு அன்னைக்கு என்ன நிலைமை வந்துச்சோ அதே நிலைமை தான் ஜெனிக்கு இன்றைக்கி வந்திருக்கு. அன்னைக்கு நீங்கள் விவாகரத்து வாங்கின மாதிரி ஜெனி இன்னைக்கு செழியன் கிட்ட விவாகரத்து கேட்குறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் ஜெனி பக்கம் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்யா, என்னோட வாழ்க்கையில் ஜெனியோட வாழ்க்கையும் கம்பேர் பண்ணாதீங்க. ஜெனிக்கும் செழியனுக்கும் சந்தோஷமான விஷயம் நிறைய இருக்குது, ஆனால் என்னோட வாழ்க்கையில அப்படி கிடையாது. செழியன் பண்ணது தப்பு தான், ஆனால் கோபி எனக்கு பண்ணுறது துரோகம் என்ன சொல்லிட்டு பாக்யா அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்ததான் எழில் பாக்யா கிட்ட செழியன் ஜெனி விஷயத்தில் ஏதாவது பண்ணணும், நான் வேணா ஜெனி கிட்ட பேச ஒரு முறை செழியனோட உட்காந்து பேசி பாருங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்யா, ஏற்கனவே அவங்க கேஸ் கோர்ட்டில் இருக்கும்போது ரெண்டு பேரையும் காரில் அனுப்பி வச்சேன், ஆனால் எதுவும் பேசுகிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஈஸ்வரி புரோக்கரை கூட்டிகிட்டு வந்து செழியனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுவதற்காக பொண்ணு பார்க்கணும்னு சொல்ல, அதுக்கு பாக்யா வேணான்னு தடுக்க போகிறாங்க. ஆனால் ஈஸ்வரி உன்கிட்ட நான் பிறகு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் செழியன் இன்னொரு கல்யாணம் வேணாம் அப்படின்னு மறுத்து பேச, அதுக்கு ஈஸ்வரி சம்மதிக்காததால் கோவமாக காரை எடுத்துகிட்டு கிளம்பி போயிடுறாங்க. பிறகு செழியன் காரில் வேகமாக போகிறத பார்த்த எழில் பாக்யாவுக்கு ஃபோன் போட்டு வீட்டில் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, பாக்யா வீட்டில் நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. உடனே செழியனை ஃபாலோ பண்ணி எழிலும் போக, செழியன் மாலினி வீட்டில் கதவை தட்டி மாலினி கிட்ட, உன்கிட்ட வந்து நான் எனக்கு கல்யாணம் ஆகணும்னு சொன்னேனா? நான் தான் ஆரம்பத்திலேயே உன்கிட்ட எனக்கு கல்யாணம் ஆனதை சொல்லிட்டேன்ல, நீ தானே என் பின்னாடி தொந்தரவு பண்ணுன, நான் எத்தனை முறை சொன்னேன் இந்த ப்ராஜெக்ட் எனக்கு வேணான்னு, நீ தான் கேட்கல அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்க, இதையெல்லாம் எழில் கேட்டுட்டு இருக்காங்க. இப்படியாக இன்னைக்கு எபிசோட் முடியுது.